நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை செய்வோம். சில காய்கறிகள்லாம் நல்லா காய்ச்சிருக்கு. சாத்துக்குடியும் நல்லா காய்ச்சிருக்கு பாருங்க நிறையா. நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு தடவை ஒரு இருபது காய்கிட்ட பறிச்சிட்டோம் சாத்துக்குடி பழம். இப்போ வாங்க இருக்கிறது எல்லாமே பறிச்சிடலாம். ஏன்னா சீசன் முடிஞ்சிருச்சு, எல்லா பழமுமே பழுத்துருச்சு, செடியும் துளிர்க்க ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளவு பழம் இருக்குது அப்படின்ட்டு இப்போ நாம் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் பறித்து எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பழமும் எவ்வளோ பெருசில் இருக்குது. எல்லா பழத்தையும் இப்போ நாங்கள் பறிக்கிறோம். நல்ல டேஸ்ட்டுங்க, இனிப்பாக இருக்குது. இவ்வளோ வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. வச்சு ரெண்டு வருஷம் கழித்து இவ்வளோ பலன் கொடுத்துருக்கு எங்களுக்கு. சாத்துக்குடியில் விட்டமின் சி நிறையா இருக்குது. அடுத்து இது மலச்சிக்கலையும் போக்கும். அதனால இது நமக்கு உபயோகரமான ஒரு பழம்தான். அடுத்து நம்ம பார்க்க போனோம்னாக்க, இந்த சாத்துக்குடியை நான் தோலை வந்து நாம் செடிங்களுக்கும் உரமாக போடலாம். பல விதத்துலேயும் இது நமக்கு பயன்படுது. இந்த சொலையில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நாம் வந்து அடிக்கடி இதை சாப்பிட்லாம். எவ்வளோ பழம் பறிச்சிருக்கோம் பாருங்கள். இதில் இருபத்தி நாலு பழம் இருக்குங்க. அடுத்து பக்கத்துலேயே வெண்டைக்காய் இருக்குது, சிகப்பு வெண்டை. தைப்பட்டத்துக்கு போட்டது தான், இன்னும் அது பாட்டுக்கு காய்ச்சிக்கிட்டே இருக்குது. இதை எடுத்து போடுறதுக்கு மனசு வரல. ஒன்று ரெண்டு அப்பப்போ கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது, அதையும் பறிச்சுக்குவோம். பக்கத்தில் பாருங்கள் கோவக்காய் பந்தலில் நிறையா இருக்குது. இந்த பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் நான் பறிக்கிறேன், கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறதெல்லாம் எங்கள் டாட்டர் இன்லா பறிப்பாங்க. உயரத்தில் இருக்கிறது எல்லாம். கோவக்காயும் தொடர்ந்து நமக்கு கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. எவ்வளோ காய் பறிச்சிருக்கோம் பாருங்கள் இன்றைக்கி. அடுத்து வந்து கத்திரிக்காய் பறிக்கலாம். இதுவும் தைப்பட்டத்துக்கு வச்ச கத்திரிக்காய் செடிகள் தான், இன்னும் காய்ச்சிக்கிட்டே இருக்குது. எனக்கு க்ரோ பேக்கெல்லாம் வேணுமே ஆடிப்பட்டத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வீக்காக இருந்த செடியெல்லாம் எடுத்துட்டோம். மீதியிலேருந்து நிறையா கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். இப்போ பாருங்கள், இங்கே வந்து காராமணி, பச்சை காராமணி இருக்குது, நிறையா காய்ச்சிருக்கு. ஒரு பத்து பதினஞ்சு காய்கிட்ட காய்ச்சி தொங்குது. ரெண்டு செடி இப்போ காய்க்குது, மீதி செடியெல்லாம் எடுத்துட்டோம். பாருங்கள் இவ்வளோ காய் பறிச்சிருக்கோம் காராமணியும் இன்னைக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த காந்தாரி மிளகா. காந்தாரி மிளகாயில் நாலு செடி இப்போ காய்க்குது, பழுத்துருச்சு. இது இந்த சிகப்பு கலரை பாருங்கள் எவ்வளவு நல்லா அழகாக இருக்குது. ஆனால் இது ரொம்ப ரொம்ப காரமானது. இவ்வளவு மிளகாயும் பறித்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆ நாங்கள் அப்பப்போ வந்து சட்னி அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். மொத்தமாக இதெல்லாம் காய வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக காய வச்சு சேர்த்து வச்சுக்குவோம் ஒரு டப்பாவில். அப்புறமேலு கடையிலேருந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படி மிளகா வாங்கி, சாதாரண மிளகா அதோட இந்த காய வச்ச காந்தாரி மிளகாயும் போட்டு அரைச்சி வச்சோம்னாக்க நமக்கு வந்து எல்லா விதமான சமையலுக்கும் உபயோகப்படுத்தலாம். காரம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சமாக தூள் போட்டோம் அப்படின்னா போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு செடியில் பறிச்சிட்டோம். அடுத்து ரெண்டாவது செடிக்கு வர்றோம். இப்படி தான் நாங்கள் அடிக்கடி செய்வோம். இந்த வெள்ளையாக இருக்கிற மிளகாயை எடுத்து ஊறுகாய் போட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற அந்த டேபிள் லெமன், இந்த வெள்ளையாக இருக்கிற மிளகா, அப்படியே பாம்பு மாதிரி வளையிற முருங்கைக்காய் பிஞ்சு, அடுத்து வந்துட்டு இந்த மணத்தக்காளி காய், இதெல்லாம் போட்டு உப்பு போட்டு ஊறுகாய் போட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம தோட்டத்திலேருந்தே ஊறுகாய் செஞ்சுக்கலாம். இப்போ அதுக்கு அடுத்து இன்னொரு செடியிலையும் நாங்கள் இப்போ பறிச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம தோட்டத்திலே எல்லா செடிகளும் இருக்கிறதுனால ஆர்கானிக்காக நமக்கு எவ்வளோ பொருள்கள் கிடைக்கிது பாருங்க. இது இந்த செடியை வந்து பாரப்பெட் வால் மேலே வச்சுருக்கோம், கீழே வைக்கிறதுக்கு இடம் இல்லாததுனால. இப்போ பாருங்கள், இது வந்து தூதுவளை. தூதுவளையும் ஒரு ஒரு மிகச்சிறந்த மூலிகை. இது வந்துட்டு இருமல், காய்ச்சல், சளி இதுக்கெல்லாம் மருந்தாக உபயோகப்படுத்தலாம். இதை வந்து நாம் ரசம் வச்சு சாப்பிட்லாம், துவையல் அரைச்சும் சாப்பிட்லாம், லேகியமாகவும் சூரணமாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் எங்கள் வீட்டில் ரொம்ப புதராக இருந்துச்சு. இதை இப்போ ஆடிப்பட்டத்துக்கு செடிகள் வைக்கிறதுக்கு இடம் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த புதரையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டோம். நீங்கள் கூட பார்க்கலாம். தூதுவளை சளி காய்ச்சலுக்கு மட்டும் மருந்து இல்லை, தாது பெருக்கத்துக்கும் மருந்து அப்படின்னு ஆயுர்வேதத்தில் சொல்கிறாங்க. இந்த தூதுவளை இலையை நாம் வந்து பாருங்கள், சிசர்ஸ் வச்சு தான் கட் பண்ணி எடுப்போம். அப்படியே கொக்கி மாதிரி முள் இருக்கும், கையால் பறிக்க முடியாது. அதனால் இப்படி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தூதுவளையை பறித்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க துவையல் அரைக்க போகிறோம். எப்படி துவையல் அரைக்கிறது அப்படின்னா, இந்த தூதுவளை இலைகள், பச்சை கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இதையெல்லாம் சேர்த்து இஞ்சி பூண்டு வச்சு உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், மிளகா, உப்பு, புளி எல்லாம் நல்லா கொஞ்சம் தேங்காய் எல்லாத்தையும் வதச்சி நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி துவையல் செஞ்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து இங்கே பாருங்கள், நம்ம வந்துட்டு டேபிள் லெமன் பறிக்க போகிறோம். டேபிள் நல்லா நிறைய காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இதை எப்படியே விட்டாக்க என்ன செய்யறது, புளிப்பு ஓவர் புளிப்பு. டேபிள் ஆரஞ்சுன்னு தான் வாங்கினோம், அது கடைசியில் டேபிள் லெமன் ஆகி போயிடுச்சு. இதை பறித்து இன்னைக்கு வந்து லெமன் ரைஸ் செய்யலாம் அப்படின்ட்டு பறிச்சுக்கிட்டு இருக்கோங்க. பாருங்க எவ்வளோ பறிச்சிருக்கோம். இது போதும் ஒரு வேளைக்கு. அடுத்து நம்ம வாங்க கும்குவாட் ஆரஞ்சு இருக்கிற இடத்துக்கு போகலாம். கும்குவாட் ஆரஞ்சா ஷேடு நெட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். இது டேபிள் லெமன் வந்துட்டு திராட்சைக்கும் கீழே இருக்குது. இப்போ இந்த பாருங்க கும்குவாட்டுக்கிட்ட வந்துட்டோம். நிறைய பழங்கள் இருக்குது, காய்களும் இருக்குது. பழங்களை பறிச்சுக்கலாம். காய்கள் வந்து பச்சை நிறத்தில் இருக்கும், பழம் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும்.
இது சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்ட்டு பிடிக்கிறவங்களுக்கு பிடிக்கும். அப்படியே சாப்பிட்லாம், தோலெல்லாம் உரிக்க வேண்டாம், உரிக்கவும் முடியாது. நல்லா பழுத்த பழம் வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். பழுக்காத கொஞ்சமுமா பழுத்த பழம் வந்துட்டு கொஞ்சம் புளிப்பு சுவையோடு தான் இருக்கும். ஆனால் இதுவும் விட்டமின் சி உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், இன்றைக்கி நாம் பறித்த காய்கறிகளையும் பழங்களையும் தூதுவளை கீரையும் கொண்டாந்து வச்சுட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.